ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை நீ பார்த்ததும் முழுமையாக கேட்டுவிட்டால் உனக்கு இரவுக்குள் மின்னல் வேகத்தில் ஒரு மாற்றம் நிகழும். பல நாட்களாக என் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால்தான் என் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் எனக்குள் வந்துவிட்டது. ஆனால் மாற்றத்திற்கு நான் என்ன செய்வேன்? வீடு மாற வேண்டுமா, அல்லது வேலை மாற வேண்டுமா, அல்லது என்ன மாற வேண்டும் என்று சரியாக தெரியவில்லை. ஆனால் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். நீண்ட நாட்களாக கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். சந்தோஷம் வரும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து என்னுடைய நாட்களும் காலங்களும் வீணாகி கொண்டே இருக்கின்றது. ஆனால் ஒரு சந்தோஷமும் வந்த பாடில்லை. மாறாக பிரச்சனையும் கஷ்டங்களும் தான் சூழ்ந்து கொண்டு இருக்கின்றன என்று வருத்தம் கொள்ளாதே. உன் நிலையை மாற்றுவது என் பொறுப்பு. உன்னை இந்த இக்கட்டான நிலையில் தள்ளியது யார் என்று சற்று யோசித்துப் பார். அவை வேறு யாரும் அல்ல, உன்னுடைய கர்மா தான். உன்னுடைய கர்மாவை எல்லாம் நீக்கி உனக்கு ஒரு மகிழ்ச்சியான அழகான வாழ்க்கையை நான் தருகின்றேன். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நீ கலக்கம் கொள்ளாதே. மற்றவர்களுக்காக உயிரையே விடுவேன் என்று சொல்லும் அளவிற்கு யார் மீதும் அன்பு செலுத்தாதே. உனக்கான பாதையில், நேர்கோட்டு பாதையில் நீ சென்று கொண்டே இருந்தால் நிச்சயமாக உனக்கு நல்ல வழி பிறக்கும். ஒருவர் உன்னை காயப்படுத்தினால் அதை நினைத்து நீ அழுகக்கூடாது. அவர் யார் என்னை காயப்படுத்துவதற்கு? என் அனுமதியின்றி என்னை யாரும் காயப்படுத்த முடியாது. யாருக்காகவும் நான் சோர்வடைய மாட்டேன். என் அப்பா எனக்காக இருக்கிறார் என்று நீ என்னை நினைத்து உன் வாழ்க்கையில் வேகத்தை உயர்த்த வேண்டுமே தவிர அதே இடத்தில் நின்று போய்விடக்கூடாது. பலரின் தேவையற்ற வார்த்தைகளுக்கு நீ அடிக்கடி செவி சாய்த்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் அப்படி பேசிவிட்டார்கள், இப்படி பேசிவிட்டார்கள் என்று சில சமயம் உன் மனம் உடைந்து நொறுங்குகின்றது. மற்றவர்களை விட்டுவிடு, நான் உனக்காக இருக்கின்றேன். உனக்கு என்ன தேவையோ அதை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். என் மீதான நம்பிக்கை மட்டுமே உனக்கு பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும், உண்மையானதாக இருக்க வேண்டும். மற்ற யார் மீதும் அதீத அன்பும் அக்கறையும் நம்பிக்கையும் வைத்து ஏமாற்றி விடாதே, ஏமான்றும் விடாதே. மற்றவர்களுக்காக நீ வாழாதே, உனக்காக வாழ். நிச்சயம் உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாறும். நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.